வணக்கம். இன்றைக்கி நம்ம அரைக்கீரை கடையல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 2 முடி அரைக்கீரையை வாங்கி நல்லா அலசிட்டு நல்லா குறுக்க நறுக்கி வச்சுருக்கோம். மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், 3 பச்சை மிளகா, பல் வந்து ஒரு 6-7 பல் பூண்டு பல் வச்சுருக்கோம். இப்போது இந்த கீரையில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்க எல்லாத்தையுமே இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நல்லா கொஞ்சம் மூடி வச்சு வேக வைக்கலாம். மூடியாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் வாக்கில் நல்லா வேகட்டும். கீரை நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான உப்பை போட்டு நல்லா கடைஞ்சி மற்ற வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கீரை நல்லா மற்ற வச்சு நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ அதை தாளிச்சு ஊற்றிக்கலாம். பக்கத்தில் சின்ன கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை அப்படியே கீரையில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய மண் சட்டி அரைக்கீரை கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படின்னு நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.